ஹாய் ஹலோ வணக்கம். ஐபிஎல் மெகா ஏலம் சவுதி அரேபியாவில் கடந்த 2 நாட்களாக நடந்து முடிஞ்சிச்சு. இதில் வந்து ஐபிஎல் வரலாற்றில் அதிகபட்ச தொகையாக 27 கோடிக்கு ரிஷப் பந்த் போனதுலேருந்து David Warner, Kane Williamson, Shardul Thakur உள்ளிட்ட பல வீரர்கள் அன்சோல்ட் ஆனது வரையும் நிறைய திருப்பங்கள் நடந்துச்சு. அந்த வரிசையில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக 6 சீசன்கள் விளையாடின தீபக் சக்கரை சென்னை அணி ஏலத்தில் எடுக்காம விட்டாங்க. அது வந்து அவருக்கு மட்டும் இல்லாமல் ரசிகர்களுக்கே ஏமாற்றத்தை கொடுத்துருந்துச்சு. இத்தனைக்கும் ஏலத்துக்கு முன்னாடி 10 அணிகளும் தங்களோட தக்க வைக்கிற பட்டியல் வெளியிட்டப்ப கூட சென்னை அணியில தான் தக்க வைக்கப்படாததை அறிஞ்ச Deepak Chahar சென்னை அணி எனது ஏலத்தில் கண்டிப்பாக எடுப்பாங்கன்னு நம்புறேன். கடைசியாக நடந்த மெகா ஏலத்துக்கு முன்னாடி சிஎஸ்கே அணி என்னை தக்க வைக்கல, நான் மறுபடியும் மஞ்சள் நிற ஜெர்சி அணியை விரும்புகிறேன், இல்லைனா ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி என்னை ஏலம் எடுக்கணும் அப்படின்னு விரும்புகிறேன் அப்படின்னு கூறியிருந்தார். தற்போது தீபக் சக்கரை 9.25 கோடிக்கு மும்பை அணி ஏலத்தில் எடுத்திருக்காங்க. இந்த நிலையில தீபக் சக்காரின் மனைவி ஜெயா மைதானத்தின் அரங்கத்தில் அணியை உற்சாகப்படுத்தினதுல இருந்து உலகத்துக்கு முன்னாடி தீபக்கின் காதலை ஏற்று களத்தில் கொண்டாடினது வரைக்கும் என்னோட இதயம் எப்பவுமே இந்த அணியோட தான் இணைஞ்சிருக்கும். அற்புதமான இந்த நினைவுகளுக்கு என்றென்றும் நான் கடமைப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராம்ல நெகிழ்ச்சியா பதிவிட்டு தோனி தீபக் சக்கரோட இருக்க புகைப்படங்களை பகிர்ந்திருந்தாங்க. 2018, 21, 23 ஆகிய சீசன்களில் சென்னை அணி சாம்பியன் பட்டம் வென்றதுல பவர் பிளே ஸ்பெஷலிஸ்ட் பவுலராக ஜொலிச்ச Deepak Chahar சென்னை அணிக்காக 6 சீசன்களில் 76 ஆட்டங்களில் 76 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். இது எல்லாத்த விடவும் 2021 துபாயில் நடந்த ஐபிஎல் மேட்ச் அப்போ ஆயிரக்கணக்கான ஒரு முன்னிலையில் ஜெயா கிட்ட Deepak Chahar தன்னோட காதலை வெளிப்படுத்தி சர்ப்ரைஸும் பண்ணியிருந்தார். அதை தொடர்ந்து 2022 ஜூன்ல 2 பேரும் கல்யாணமும் செஞ்சுக்கிட்டாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தீபக் சக்கருக்கும் சிஎஸ்கேக்கும் நடந்திருக்கு. ஒரு பெரிய கனெக்ஷனாகவும் இருந்திருக்கு. தீபக் சக்கரை யார் யாரெல்லாம் சிஎஸ்கேல மிஸ் பண்ண போறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
அப்டேட் உடனுக்குடனே வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து வேறு ஒரு எக்ஸ்க்ளூசிவான அப்டேட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. This is Meena Ganeshan. வாழ்க தமிழ், வாழ்க வளமுடன்.